சந்திரையாவும் ரங்கையாவும் அவங்க நிலத்துக்கிட்ட நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஊர்லயே பெரிய பணக்காரரான சங்கரையா இன்னும் ரெண்டு நாள்ல அவரோட வீட்ல ஏற்பாடு செஞ்சிருக்க விருந்துக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர்றதுக்காக பக்கத்து ஊருக்கு போகும்போது அவங்க சண்டை போடுறத பாக்குறாரு.
இது என்னமோ நான் தீர்த்து வைக்க போற சண்டை மாதிரி இருக்கே. நான் போற வரைக்கும் இது தீர்ற மாதிரியே தோணல
அப்படின்னு யோசிச்சு அவரு போக வேண்டிய வேலைய விட்டு சண்டை போட்டுட்டு இருந்த சந்திரையா ரங்கையா கிட்ட வராரு.
அடா சந்திரையா, ரங்கையா, எதுக்காக நீங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல நிறுத்துங்க, என்ன நடந்ததோ சொல்லுங்க. நீங்க இந்த ஊருக்கு பெரியவர், நீங்க தான் எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்க்கணும் ஐயா. சரி சரி, அதை தீர்க்க தானே நான் இங்க வந்திருக்கேன். முதல்ல என்ன நடந்ததோ அதை சொல்லுங்க. நான் சொல்றேன். நான் ராத்திரி வரைக்கும் என்னோட வயல்ல வேலை செஞ்சுட்டு போனேன். ஆனா ராத்திரி நேரத்துல வயல்ல காவலுக்கு யாரும் இல்லைன்னா ஏதாவது விலங்கு வந்து வயலை நாசம் பண்ணிட்டு போயிடும். ராத்திரி இங்கே நின்று நான் காவல் காக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் சந்திரையா அவனோட வயலை காவல் காக்கிறதுக்காக வந்தான். என் வயலையும் காவல் காக்குறியான்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். கொஞ்ச நேரமா நாங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசி பேசி கடைசியே இவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. யார் எப்ப காவலா இருக்கணுங்கிறத நான் முடிவு பண்றேன். இவ்ளோ சின்ன விஷயத்துக்கா நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் நாங்க முழுசா சொல்லி முடிக்கல ஐயா. இப்ப நான் சொல்றேன். என்னோட முறை வரும்போது நான் காவல் காத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு ரொம்ப அதிகமா மழை வந்ததால ரங்கையாவோட வயல் கொஞ்சம் அதிகமா நாசமாயிடுச்சு. அதுக்கு காரணம் நான் தான் சொல்றாரு. அதுக்கும் எனக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? உங்க சண்டைக்கான காரணம் எனக்கு இப்பதான் புரியுது. நீங்க ரெண்டு பேரும் உங்க வயலை காப்பாத்திக்கிறதுக்காக ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் காவல் காத்துட்டு இருக்கீங்க. உங்க முறை வரும்போது அந்த நாள் என்ன நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் காரணம். இப்ப ரங்கையாவோட வயல்ல கொஞ்சம் வெள்ளாம நாசமா போனதுக்கு காரணம் சந்திரையா தான் காரணம். அதனால ரங்கையாவுக்கு நஷ்ட ஈடா ஒரு மூட்டை நெல்லை அவருக்கு கொடுக்கணும். அதோட ரங்கையாவோட வெள்ளாமைக்கு நஷ்டம் வந்ததுக்கு காரணம் வெள்ளங்கிறதால இனிமே ரங்கையா எப்பவுமே தண்ணியை பயன்படுத்தவே கூடாது. இவ்ளோ சின்ன பிரச்சனைக்கு போய் நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? நானும் என் புத்திசாலித்தனமும் இல்லைன்னா நீங்களா அப்படி என்னதான் ஆயிருப்பீங்களோ தெரியல
அப்படின்னு அவரு ரொம்ப நல்ல தீர்ப்பு சொன்னதா நினைச்சு ரொம்ப கர்வத்தோட அங்க இருந்து போறாரு சங்கரையா. சங்கரையா சொன்ன தீர்வு என்னன்னே தெரியாத சந்திரையாவும் ரங்கையாவும் தலை சொரிஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சங்கரையா தான் அறிவாளின்னு நினைச்சு செய்யற விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே பைத்தியக்காரத்தனமா இருந்தது. அப்படியே ரெண்டு நாள் கடந்து போகுது. சங்கரையாவோட வீட்ல விருந்து ஏற்பாடு பண்ண நாளும் வருது. ஊர்ல இருந்த எல்லாரையும் இன்வைட் பண்ணதால எல்லாருமே வராங்க.
ஐயா, நீங்க விருந்து என்னமோ ஏற்பாடு பண்றீங்க. ஆனா இந்த விருந்துக்கு என்ன காரணம்னு நீங்க யார்கிட்டயுமே சொல்லலையே. அதுவா, என் வீட்டு வேலைக்காரங்க செய்யற சாப்பாடு எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா அவங்க மட்டும் அதை ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் இந்த விருந்தை ஏற்பாடு பண்ணி விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான் நான் இந்த விருந்தையே ஏற்பாடு பண்ணேன். உங்களுக்காக ரொம்பவே ஸ்பெஷலா பக்கத்து நாட்டுல இருந்து ரொம்பவே சிறப்பான நெய் அப்புறம் தயிரையும் நான் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
இப்ப நீங்க சாப்பாடுக்கு உட்காந்தீங்கன்னா நான் பரிமாறிடுவேன். வாங்க வாங்க சீக்கிரம்.
அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சாப்பாட்டுக்கு உட்கார வைக்கிறாரு சங்கரையா.
ஐயா, உங்களுக்கு உங்க தாத்தாவும் அப்பாவும் கொடுத்த ஆஸ்தி இருக்கிறதால நல்லதா போச்சு. இல்லைன்னு வைங்க, நீங்க இந்த சமூகத்துல எப்படிதான் வளர்ந்துருப்பீங்களோ தெரியல. உங்க வீட்டு சாப்பாடு நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி நீங்க ஊருக்கே விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே, உங்க அறிவாளித்தனத்தை என்னன்னு சொல்றது? என்ன புகழ்ந்ததெல்லாம் போதும், நீ உட்காரு சந்திரையா, உட்கார்ந்து முதல்ல சாப்பிடு
அப்படின்னு சொல்லி சாப்பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பரிமாற தயாராகிறாரு சங்கரையா. ஆனா நிறைய பேர் இருக்கிறதால ஒவ்வொருத்தருக்கா அவர் போய் பரிமாறிக்கிட்டு இருந்தா ரொம்பவே லேட் ஆகும்னு நினைச்ச சங்கரையா தான் வீட்டு வேலைக்காரரை கூப்பிட்டு அவரோட காதுல ஏதோ சொல்றாரு. உடனே அவரோட வேலைக்காரர் அங்க இருந்து போய் ஒரு கழுதைய கூட்டிட்டு வராரு. உடனே சங்கரையா அந்த கழுதை மேல ஏறி உட்கார்ந்து எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாற தயாராகிறாரு.
இங்க பாருங்க, நீங்க யாரும் கூச்சப்பட வேண்டிய அவசியமே இல்ல. வயிறு நிறைய சாப்பிடுங்க. ரொம்ப ஸ்பெஷலா நெய்யையும் தயிரையும் கொண்டு வர சொல்லியிருக்கேன். நல்லா சாப்பிடுங்க சரியா?
அப்படின்னு சொல்லி எல்லாரோட இலையிலையும் தயிரை ஊத்துறாரு சங்கரையா. இலையில முதல்லயே தயிரை பரிமாறுறத பார்த்ததும் எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாங்க.
என்ன எல்லாரும் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் தயிரோட சாப்பிடுங்க. உங்களுக்காக நான் நிறைய சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். இதோ இந்த நெய்யையும் போட்டுக்கோங்க
அப்படின்னு சொல்லி சங்கரையா எல்லாரோட இலையிலையும் அதிகமான நெய்ய ஊத்துறாரு. சங்கரையா பண்ற இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு எல்லாருக்கும் கோவம் வருது. ஆனா சாப்பாடு முன்னாடி இருந்ததால எதுவும் சொல்லாம அமைதியாயிடுறாங்க. ஆனா சங்கரையா மட்டும் அவரோட பைத்தியக்காரத்தனத்தை விடாம கழுத மேல சுத்திக்கிட்டே எல்லா விதமான சாப்பாடையும் பரிமாறிட்டு இருந்தாரு. இலையில இருந்த நெய்யும் தயிரும் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தாலும் அதை கவனிக்காத மாதிரி சங்கரையா தொடர்ந்து பரிமாறிட்டு இருந்தாரு.
ஐயா, நீங்க பரிமாறத பார்த்து இந்த சாப்பாடும் அப்படியே ஓடி போயிட்டு இருக்கு. சர்வசாதாரண நாங்க மட்டும் இதை எப்படி தாங்கிறது? நீங்களே சொல்லுங்க. உங்க சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா யாருக்கு இதை சாப்பிட்ற வாய்ப்பும் இல்ல. நீங்க பரிமாறுறது அதுக்கும் மேல. யாருக்கும் இலையில கை வைக்க கூட நேரமே கிடைக்க மாட்டேங்குது. அதோட உங்க யோசனை அதுக்கும் மேல. ஒரு மேதாவியை கூட நீங்க மிஞ்சிருவீங்க போல. இவ்ளோ அமோகமா நீங்க பரிமாறத பார்த்து இலையில கை வைக்கிறதுக்கு கூட இங்க யாருக்கும் மனசு வரல. சாப்பாடை பார்த்தாலே நாலஞ்சு நாளைக்கு பயம் வர மாதிரி ஆயிடுச்சு. இவ்ளோ அறிவு கொடுத்த உங்களுக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். நாங்க கிளம்புறோம்
அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்க இருந்து ஓடி போயிடுறாரு. அதே மாதிரி அங்க இருந்த மத்தவங்களும் ஓடி போயிடுறாங்க.
அட என்ன பைத்தியக்கார மனுஷங்க இவங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கே என்ன இவ்ளோ புகழ்றாங்களே. என் மேல அப்படி இவங்களுக்கு என்னதான் பாசமோ தெரியல. ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா சாப்பாடு எப்படி இருக்குன்னு யாருமே சொல்லலையே. சரி சரி, எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது போல, அதனால தான் அவ்வளோ பாராட்டிட்டு போனாங்க
அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்புறம் ஒரு நாள் அந்த ஊர்ல இருந்த எல்லாரையுமே வரவழைச்சு ஒரு மீட்டிங்க ஏற்பாடு பண்றாரு சங்கரையா.
மறுபடியும் அந்த பைத்தியக்காரன் சங்கரன் கூப்பிட்டுருக்கானா வேற ஏதோ ஒரு பெரிய ஆபத்து நமக்கு வரப்போகுதுன்னு எனக்கு பயமா இருக்கு. இப்ப என்ன பண்ண போறானோ என்னவோ
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சங்கரையா அங்க வராரு.
இங்க பாருங்க மக்களே, உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ண விருந்து உங்களுக்கு நிஜமா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். நான் நினைக்கிறது மட்டும் இல்ல, விருந்துக்கு அப்புறம் நீங்க பேசின அந்த பேச்சே எனக்கு எல்லாத்தையும் சொல்லிடுச்சு. ஒரு நாள் விருந்து ஏற்பாடு பண்ணதுக்கே நீங்க அவ்வளோ சந்தோஷப்படுறீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இனிமே அந்த சந்தோஷத்தை நான் உங்களுக்கு தினமும் கொடுக்கணும்னு யோசிக்கிறேன். அதனால இனிமே ஒவ்வொரு நாள் மதியமும் என் வீட்டில் உங்களுக்கு விருந்து ஏற்பாடு பண்றேன். நீங்க தினமும் வந்து என் வீட்டில் விருந்து சாப்பிட்டு போகணும், சரியா?
அப்படின்னு சொல்றாரு.
உங்க விருந்தை எங்களால சாப்பிட முடியாது, எங்களை விட்டுருங்க ஐயா.
அப்படி சொல்லிட்டு ரங்கையா ஓடி போயிடுறாரு. அப்புறம் மத்த ஊர் மக்களும் அங்க இருந்து ஓடி போயிடுறாங்க. இப்படி எல்லாரும் ஓடி போறத பார்த்து சங்கரையாவுக்கு என்னன்னு புரியாம
நான் தினமும் விருந்து ஏற்பாடு பண்றேன்னு சொன்னதுக்காக சந்தோஷத்துல இப்படி விசித்திரமா நடந்துக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது நடந்திருக்குமா? இனிமே நான் விருந்தை ஏற்பாடு பண்ணவா இல்ல வேணாவா? இவங்க இப்படி ஓடுனதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அப்படின்னு சங்கரையா யோசிக்கிறாரு.